17வது சீசன் IPL வந்துட்டு செம்ம வைப்பில் ஸ்டார்ட் ஆயிருக்கு என்றே சொல்லாங்க. அதாவது Point table வந்துட்டு ஓப்பன் ஆயிருக்கு. ஆர்ஆர் வந்துட்டு முதல் பிளேஸில் இருக்காங்க, சிஎஸ்கே செகண்ட் பிளேஸ் இருக்காங்க. நேற்று நடந்துச்சு பாருங்க ஜிடிஎம்ஐ மேட்ச், அது வேற லெவலில் இருந்ததுங்க. IPL ஃபேன்ஸ் அனைவருமே இருக்கீங்களா இல்லையான்னு தெரியல. டெஃபினட்டாக IPL match பாருங்கள். எல்லா சேனலுக்கும் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு முக்கியமான மேட்ரு என்னென்னா, டுடே இரவு 7:30 மணிக்கு ஆர்சிபி அண்டு என்னங்க சொல்கிறது PBKS Punjab மோதுறாங்க. பஞ்சாப் டீமில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே ஸ்ட்ராங் பிளேயர், பவுலிங்கும் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பேட்டிங் சொல்லவே தேவையில்லைங்க, சும்மா காட்டா லெவலில் காட்டு சுற்று சுற்றுற ஆட்கள் தான் இருக்காங்க. லிவிங்ஸ்டனு, சாம்கரனு அண்டு என்னங்க சொல்கிறது சிக்கர் Dhawan உம் டீசெண்டான பேட்ஸ்மேன். அப்புறம் இந்த பரமேஷ் சிம்ரனா, பிரபா சிம்ரன் ஓகேவா, அண்டு பிராட்ஸோ இருக்காங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த டீமில் ஸ்ட்ராங்குங்க. ஆனால் ஆர்சிபி டீமில் என்ன ஒரு மிகப்பெரிய மைனஸ்னா, டூப்ளசி, ராவத், Virat Kohli, மேக்ஸ்வெல், ராஜத் படிதார் பேட்டிங்லாம் ஸ்ட்ராங்கு தாங்க. ஆனால் அந்த டீமில் வந்துட்டு ஒரு சரியான ஸ்பின்னர் இல்லை. ஸ்பின்னர் மெட்டீரியல் இல்லாமல் இந்திய கண்டிஷனில் ஜெயிக்கிறது மிகப்பெரிய கடினம். ஒவ்வொரு கிரிக்கெட் ஃபேன்ஸுக்குமே அது தெரியுங்க, நாலேஜ் உள்ளவங்களுக்கு. பட் ஏன் இப்படி டீமை செலெக்ஷன் பண்ணாங்கன்னு வருத்தமாக இருக்குது. பேட்டிங்கை மட்டுமே அந்த டீம் நம்பியிருக்கு. ஓகே, இந்த மேட்ச்சில் வந்துட்டு யார் வின் பண்ண போகிறாங்க? ஜோதிட சிறுவன் அபிகானந்த் ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காருங்க. கிட்டத்தட்ட 6 மணி நேரம் டைம் எடுத்துக்கிட்டு கணிச்சிருக்காரு. ஒரே ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டுங்க, எல்லா மேட்ச் ப்ரெடிக்ஷனும் நான் உங்களுக்கு போடுறேன். ஆனால் குறைந்தபட்சம் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒரு 10,000 வியூஸ் போனால் தான் ஒரு டீமில் வந்துட்டு 11 பேர் இருக்காங்க. ரெண்டு டீம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 22 பேர், 22 பேர் ஜாதகத்தையும் பார்க்கணும். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் ஜாதகம் பார்க்கவே அரை மணி நேரம் ஆகும். அப்போ நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்கள். இந்த ரீசனால் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தம்பியாவோ அண்ணனாவோ நான் கேட்குறேன், ஓகேவா? நீங்கள் எந்த அளவுக்கு ஷேர் பண்ணுறீங்களோ, கமாண்டை தட்டி விடுறீங்களோ, டெஃபினட்டாக வந்துட்டு ஒவ்வொரு மேட்சுக்கும் ப்ரொடிக்ஷன் வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இன்றைக்கி வந்துட்டு திங்கட்கிழமை சந்திரனுக்கு ஆதிக்கமான நாள். லக்கி கலர் வந்துட்டு ஒயிட்டுங்க. லக்கி நம்பர் வந்துட்டு 2 ஓகேவா? சந்திரன் நாளில் யார் ஆதிக்கமாக இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு 2 பேருமே ஆப்டாக தான் இருக்காங்க. இப்போ நம்ம சிகர் Dhawan பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் இருக்கார். அண்ட் இவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா மகர ராசியில் இருக்கார். ஃபாப் டு பிளஸ் சனியோட அதிபதி, அவர் வந்துட்டு சூரியனோட அதிபதி. சூரியனும் சந்திரனும் புருஷன் பொண்டாட்டி மாதிங்க. அவ்வளோ அந்யோன்யமான நாள் என்றே சொல்லலாம் சிகர் Dhawan உக்கு இன்று. இவர் வந்துட்டு இன்னைக்கு சமமாக இருப்பார், ஓகேவா? அதாவது ஃபாப் டு பிளஸி. ஆனால் மேட்ச் ரிசல்ட்டில் வந்துட்டு மிகப்பெரிய அட்வான்டேஜ் வந்துட்டு ஆர்சிபி டீம் கிட்ட தாங்க இருக்குது. ஆர்சிபி டீமில் இருக்கும் பிளேயர்கள் அனைவருமே இன்னைக்கு பெர்ஃபார்மன்ஸ் பிரித்து எடுத்துருவாங்க. ஆனால் PBKS இருக்காங்க இல்லையா, பஞ்சாப் டீமில் என்ன ஒரு பிரச்சனைனா இன்னைக்கு திருவோணம் அண்டு அவிட்டம் வந்துட்டு சந்திராஷ்டத்தில் இருக்குது. இந்த ரெண்டு ராசிலையும் ஹர்ஷால் பட்டேல், இந்த ரெண்டு நட்சத்திரத்திலையும் ஹர்ஷால் பட்டேல், லிவிங்ஸ்டன் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்னால தாங்க இன்னைக்கு மேட்ச் வந்துட்டு பஞ்சாப் கிட்ட இருந்து வெற்றி அவங்க கிட்ட போகுது, அதாவது ஆர்சிபி டீம் கிட்ட போகுது. இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு கழுத குத்து பண்ண வாய்ப்பு இருக்குங்க. இவங்க ரெண்டு பேரை தவிர மற்றபடி அங்கே எல்லாருமே நல்லா இருக்காங்க, ஓகேவா? பஞ்சாப் டீமில் நீங்கள் யாரை வேணாலும் கேப்டனாக போடலாம் அண்ட் வைஸ் கேப்டனாக போடலாம். ரெண்டு டீமில் கலந்து இன்னைக்கு ஃபாப் டு பிளஸ்லாம் கொஞ்சம் சிறப்பாக ப்ளே பண்ணுவார். ஃபைனல் ப்ரெடிக்ஷன் என்னன்னா, அதாவது லிவிங்ஸ்டன் 32 ரன் அடிக்கணும், ஜாதகத்தில் எழுதப்பட்டிருக்கு. அதுக்குள்ளே அவருக்கு நிறைய கண்டம் இருக்குது. அண்ட் ஹர்ஷால் பட்டேல் 2 விக்கெட் எடுக்கணும். இந்த ரெண்டும் பஞ்சாப் டீமில் மிஸ் ஆச்சுன்னா டெஃபினட்டாக வந்துட்டு ஆர்சிபி வின் பண்ணிடுவாங்களாமா.
பட் இவங்க ரெண்டு பேரும் அந்த கண்டத்திலேருந்து தப்பிச்சிட்டாங்கன்னா லிவிங்ஸ்டனும் ஹர்ஷால் பட்டேலும் டெஃபினட்டாக பிபிகேஎஸ் அதாவது பஞ்சாப் வின் பண்ணிடுவாங்க என்றும் ப்ரெடிக்ஷனை வந்துட்டு கணிச்சிருக்காருங்க. ஓகேவா? ஃபைனல் கொஸ்டின் என்னென்னா, உங்களுக்கு எந்த டீம் இந்த வருடம் IPL favourite team? RCB வந்துட்டு பிளே ஆஃப்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.